அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. என்னை பார்த்து ஒரு ஆள் என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? ஸ்ரீலங்கால ஒரு பெரிய ஒரு அதிகாரி ஒரு ஆள், சரிதானே? என்ன நான் போய் கேட்டேன், இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு மனிதாபிமான முறையில் ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்கோம். அதில் போய் நான் போய் கேட்டேன், பெரிய ஒரு அதிகாரிட்ட எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு. இந்த இது என்ன பார்த்து அவர் கேட்டார், என்ன தகுதின்னு கேட்டார். தகுதியே இல்லைன்ட்டு தான் நான் உங்கள்கிட்ட வந்தீங்க. ஒன்று ஈக்குன்னு சொல்லுங்க, இல்லை இல்லைன்னு சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் தகுதி என்ன தகுதி ஈக்குன்னு கேட்டால் நான் என்ன போய் பெரிய என்னன்னு சொல்கிற பதில் பெரிய ஒரு அநியாயத்தில் போய் மாட்டிக்கிட்டேங்க. அப்போ இப்போ தகுதியே இல்லாத வேணா, நீங்கள் தகுதியோடு இருக்கீங்க. நீங்கள் எனக்கு கொஞ்சம் பேர் செய்கிறாங்க என்ன தெரியுமா, பெரிய ஒரு அநியாயத்தை செய்கிறாங்க, செய்கிறீங்க, மாஷால்லான்ட்டு செய்கிறீங்க, தகுதி உள்ள ஆளுக்கு நீங்கள் செய்கிறீங்க. இப்போ நான் தகுதியே இல்லாதவன் உங்கள்கிட்ட வந்து நிற்கேன், நீங்கள் என்ன பார்த்து கேட்குறீங்க என்ன தகுதிக்குன்னு கேட்டால் உங்களுக்கு என்ன செய்ய, இதில் உங்களுக்கு என்ன செய்ய விளங்குற? நீங்கள் பார்க்குற வீடியோவில் உங்களுக்கு இப்போ நீங்களே சொல்லுங்களேன், நீங்களே ஒரு கமெண்ட் போடுங்க. எப்படி தெரியுமா, இப்போ நான் வந்து உண்மையிலே தகுதி இல்லைன்னு தானே நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன். ஒன்று ஈக்குன்னு சொல்லுங்க, இல்லை இல்லைன்னு சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு. அதை விட்டு போட்டு உங்களுக்கு என்ன தகுதி ஈக்கி, தகுதி இல்லைன்னு தான் நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன். அப்போ தகுதி இல்லை, தகுதியோடு தான் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் தகுதியோடு இருக்கீங்க. நீங்கள் தகுதியோடு இருந்துக்கிட்டு என்ன பார்த்து திருப்பி கேட்குறீங்க, நீங்கள் என்ன தகுதி இல்லைக்காண்டா? அப்போ நான் கோடீஸ்வரனா இருந்தால் நான் ஏன் அப்போ வாரேன் உங்கள்கிட்ட? அப்படியா? இல்லை ஒரு நல்ல நிலைமையில இருந்தால் நான் ஏன் அப்போ உங்கள்கிட்ட வந்து வரேன்? தகுதியோடு தானே இருக்கேன். இப்போ நீங்கள் தகுதியாக போய் நான் வந்து இந்த மாதிரி ஒரு அநியாயத்தை மாட்டிக்கிட்டேன் பார்த்தீங்க இந்த சமூகத்தில். இந்த சமூகத்தில் நான் மாட்டிக்க மாட்டு, வேற யார் மாட்டிக்காம எனக்கு தெரியாது. ஆனால் நான் நல்லா மாட்டிக்கிட்டேன். இவங்களும் எல்லாரும் மாஷா அல்லான்னு நல்ல தகுதியோட இருக்காங்க, நான் தகுதி இல்லாமல் இருக்கேன். இதில் உங்களுக்கு என்னென்னு விளங்குது கொமெண்ட் போடுங்க. ஏன் தெரியுமா சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக செயல்பட்டு வாழணுன்று ஒரு நல்ல உள்ளம் தானே, நீங்களாம் நல்ல ஆட்களே. ஏன்னா அப்போது நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு நல்ல ஒரு கொமெண்ட் போடுங்க, உங்களுடைய ஒரு ஆலோசனை மாதிரி கேட்குறேன். நினைச்சேன் இன்ஷா அல்லாஹ். என்னை பார்த்து என்ன தகுதி இருக்குன்னு கேட்டதோட நான் என்ன பதில் சொல்கிறது? ஒரு பெரிய பெரிய அதிகாரி அந்த கேள்வியை கேட்டால் என்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு. அல்லாஹு அக்பர். உங்கள் அனைவரையும் அல்லாஹ் தான் வந்து பாதுகாக்கணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ சந்திப்போம்.